கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பதிவை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். முதலாவது இந்த ஒரு வீடியோ கிளிப்பை பார்ப்போம்.
पमन भी हैं, उन लोग भी बोल रहे थे कि अपने मर्जी से हम अपने बच्चे लोग को भेज रहे थे, लेकिन सामने वाले जज मैडम लोग सुन भी नहीं रहे थे। दीपिका सॉरी लोग उन लोग बार बार बोल रहे थे कि नहीं ऐसा आप लोग बार उन लोग बार बार बोल रहे थे कि पुलिस को क्यों पूछ कर नहीं गए। सर इतना जो नौकरी करते हैं सर उन लोग क्या पुलिस को पूछ कर नौकरी करते हैं, इतना नौकरी करने वाले।
हद तो तब हो गई जब एक सदस्य ने पूछा, क्या आपने पुलिस को लिखित में सूचना दी थी कि आप एक शहर से दूसरे शहर जा रहे हैं?
அதாவது சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஒரு அதிசயமான ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எங்கன்னா இந்த மகளிர் ஆணையத்தில் விசேஷமா சத்தீஸ்கர்ல தனியா ஒரு மகளிர் ஆணையம் செயல்பட்டுட்டு வருதான். அதுக்கு Chhattisgarh state commission for women அப்படிங்கிற பேர்ல சிஎஸ்சி டபிள்யூ அப்படின்னு சொல்லி ஒரு மகளிர் ஆணையம் இருக்கான். அந்த மகளிர் ஆணையத்தில் உள்ளவங்க தான் இவங்க, இந்த புண்ணியவதிகள். இந்த மகளிர் ஆணையம் எதுக்கு உருவாக்கப்பட்டுச்சான்? அதாவது அந்த சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கிற பெண்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக இந்த ஆணையம் உருவாக்கப்பட்டுச்சான். அதனால அங்க அவர்களுடைய வேலை என்ன அப்படின்னா, இந்த நான்கு அதிகாரிகளுக்கும் உள்ள வேலை என்ன அப்படின்னா, அந்த மாநிலத்தில் இருக்கிற பெண்கள் மீது குடும்பத்துல எந்த விதத்திலாவது வன்முறையோ துன்புறுத்தலோ இல்லை வேலை வேலைக்கு போற இடத்துல ஏதாவது விதத்துல ஆண்கள் மூலமாவோ இல்லை வேற யார் மூலமாவோ துன்புறுத்தல் உண்டானாலும், குடும்பத்துல சொத்து பத்து விஷயத்துல ஏதாவது சிக்கல் ஏற்பட்டிருந்தாலும் அந்த விஷயமா விசாரிக்கிறதுக்காகவும், விசேஷமா பாலியல் பிரச்சனைகள், பாலியல் குற்றச்சாட்டுகளை எல்லாம் அந்த புகார்களை எல்லாம் இவங்க பதிவு செஞ்சு அதை விசாரிச்சு அந்த பெண்களுக்கு நீதி வாங்கி கொடுப்பாங்க. அதுதான் இந்த மகளிர் ஆணையத்தினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு வேலை. அதே நேரத்தில் இந்த பெண்களாவது போய் போலீஸ் ஸ்டேஷன்ல தன்னுடைய பிரச்சனை சொல்லியோ கோர்ட்டுக்கு எதுவும் போனாலும், ஒருவேளை அந்த போலீஸ் அதிகாரிகளோ அந்த கோர்ட்டுகளோ இந்த பெண்ணுடைய விஷயத்தை கண்டுக்காம இருந்தாங்க அப்படின்னா, சரியான நடவடிக்கை எடுக்காம இருந்தாங்க அப்படின்னா, இவங்களே போய் ஏன் இப்படி நடவடிக்கை எடுக்கலை, இந்த பெண்ணுக்கு ஏன் இன்னும் நீதி வரல அப்படின்னு போலீஸ் அதிகாரிகள்கிட்டயோ இந்த கோர்ட்டுக்கோ நேராக நோட்டீஸே விடுவாங்களாம். அந்த அளவுக்கு அதிகாரம் பெற்றவங்க தான் இந்த மகளிர் ஆணையத்தில் உள்ளவங்களாம். அதே நேரத்தில் அந்த மாநிலத்தில் இருக்கிற பெண்களுடைய நிலைமை என்ன ஏது அப்படிங்களாம் நல்லா விசாரித்து, இந்த பெண்களுக்கு உண்டான சட்டம் சரியா இல்லை தவறா அப்படின்னு பார்த்து, இது சரி இல்லை, இது வந்து இந்த பெண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சட்டத்திலேயே திருத்தம் கொண்டு வர்றதுக்கு கவர்மெண்ட்டுக்கிட்டே இவங்க பரிந்துரை செய்வாங்களாம். புது சட்டங்கள் கூட கொண்டு வர்றதுக்கு அவங்க இப்போ கவர்மெண்ட்டு அந்த ஆலோசனையெல்லாம் கொடுப்பாங்களாம். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு கிராமத்துலேயோ ஒரு இடத்துலையோ அங்கே உள்ள பெண்களுக்கு சரியான விழிப்புணர்வு இல்லை அப்படின்னா அங்கே போய் விழிப்புணர்வு முகாம்லாம் நடத்துவாங்களாம், செமினார்லாம் நடத்துவாங்களாம், கவுன்சிலிங்லாம் நடத்தி அவங்களுடைய உரிமைகள் என்ன, அவங்க எப்படி வாழணும், எப்படி பாதுகாப்பாக இருக்கணும், எப்படி என்கரேஜ்மெண்ட் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு அவங்களுக்கு எல்லா விதமான ஆலோசனைகளையும் கொடுத்து, சட்ட உதவிகள் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா விதமான லீகலாக எல்லா விதமான உதவிகளும் அந்த பெண்களுக்கு செய்வாங்களாம். அப்படி அந்த சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கிற ஜாதி மதம் பார்க்காம, இனம் பார்க்காம, கலர் பார்க்காம, உயரம் பார்க்காம, படித்தவங்க படிக்காதவங்க எல்லா பெண்களுக்குமே அப்படி பாகுபாடு இல்லாமல் இவங்க வந்து அப்படி அந்த பெண்களுக்கு தொண்டு செய்கிறாங்களாம். யாரு? இந்த சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கிற இந்த மகளிர் ஆணையத்தில் உள்ளவங்க அப்படி இத்தனை காலமாக தொண்டு செய்துக்கிட்டு வந்தாங்களாம். ஆனால் இப்போ என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, ஒரு சம்பவம், ஒரு அதிசயமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது அதை எல்லாம் சிரிக்கிறாங்க, இந்த ஆணையத்தை பார்த்து எல்லாம் சிரிக்கிறாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, போன மாதம் தான் நினைக்கிறேன், ஒரு எசபேல் அப்படிங்கிற ஒரு பொம்பளை வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே புகுந்து அங்கே டெல்லிக்கு போகிறதுக்காக காத்திருந்த ஒரு மூணு ட்ரைபல் பெண்களை பிடிச்சி அடித்து அவங்க எல்லாம் பயமுறுத்தி, இப்போ பாரு எனக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா, நூற்றம்பது பேர் இருக்காங்க, நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இப்போ உன்னை எப்படியே இங்கே இந்த மூணு பேர்த்தையும் உங்களை கேங் ரேப் பண்ணுவாங்க அப்படி, அதனால நாங்கள் சொல்கிற இடத்துல கையெழுத்து போட்டுட்டு மரியாதை இங்கேருந்து ஓடி போயிரு அப்படின்னு சொல்ல, அப்போ இந்த போலீஸ் அதிகாரிகள்லாம் அதுக்கு முன்னாடி தான் இருக்கிறாங்க. அடிக்கும் போதும் முன்னாடி தான், திட்டும் போதும் அந்த போலீஸ் அதிகாரிகள் தான் முன்னாடி இருக்கிறாங்க. ஆனால் அவங்க ஒன்றுமே செய்ய மாட்டேன்ட்டாங்களா, அவங்க பாட்டுக்கு என்னமோ எழுதிக்கிட்டு இருக்கிறாங்களாம். இதை பார்த்து பயந்து போயிட்டு வேற வழி இல்லாமல் எங்கே கை நாட்டு போட சொன்னாங்களோ அங்கே கை நாட்டு போட்டுட்டு, எங்கே கையெழுத்து போட சொன்னாங்களோ அங்கே கையெழுத்து போட்டுட்டு தப்பிச்சோம் பொழைச்சோம்டா அப்படின்னு ஓடி வந்துட்டாங்களாம். வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லியிருக்கிறாங்க, இப்படி எங்களுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு. என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ தான் நாங்கள் இப்படி டெல்லிக்கு போகிற இருந்தோம், அந்த நேரத்தில் ஒரு இப்போ டிடிஆர் வந்தேன், வந்து எங்கே போகிறீங்க என்ன இதுன்னு கேட்டேன். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ட்ரைபல் ஆச்சே, நீங்கள் எதுக்கு டெல்லிக்கு போகிறீங்க, ஊரில் எதுவும் வேலை கிடையாதா அப்படின்னு எங்களை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு வந்து ஒப்படைச்சு விட்டான். அந்த நேரத்தில் ஒரு பொம்பளை வந்து என்ன எங்களை அடித்து அவனம் அவமானமாக பேசி கீழ்த்தரமாக பேசி எங்கள்கிட்ட கை நாட்டு கையெழுத்தெல்லாம் வாங்கி உன்னை கேங் ரேப் பண்ணிடுவோம், மரியாதையாக ஓடி போயிரு அப்படின்லாம் சொல்லி எங்களை பயமுறுத்தி அவமானப்படுத்தி பிடிச்சி, அது எங்களுக்கு தாங்க முடியல, ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இதை பார்த்ததும் அந்த ட்ரைபல் உள்ள ஏரியாக்கள் உள்ளவங்கெல்லாம் கொந்தளிச்சு போயிட்டாங்க. அப்புறம் யாரா இந்த வேலையை செஞ்சதுன்னா, அப்போ ஜோதி சர்மா அப்படிங்கிற ஒரு எசபேல் வடநாட்டில் அந்த சத்தீஸ்கரில் இருக்குது, அதுக்கு அதான் வேலை. அது எப்பவும் நிறைய கேங் ரேப்லாம் பண்ணியிருக்கும் போல இருக்குது, நிறைய கேங் ரேப்லாம் பண்ணி அது சந்தோஷப்பட்டிருக்கும் போல இருக்குது. அதனால ட்ரைபு கடைசியில் இங்கே வந்து ட்ரைபல் மக்களை போலீஸ் ஸ்டேஷனாக இருந்தனால விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை வேறு இடமா இருந்தாலும் அதை செஞ்சிருக்கும் போல இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு காரியத்தை சொல்லியிருக்கு. இது செய்கிற ஆளு தான். அப்போ அந்த ஏரியாவில் உள்ளவங்களாம் வாங்க நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்ல, அப்போ தான் அவங்க சொல்லியிருக்காங்க, யோ போலீஸ் ஸ்டேஷனில் தான் வந்து அந்த பொம்பளை இப்படி சொல்லியிருக்காளாம் அப்படின்னு சொல்ல, அப்போ இனி போலீஸ் அதிகாரிகள் நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அப்போ பெண்களை பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட இந்த மகளிர் ஆணையத்தை நம்ம தேடி போவோம் அப்படின்னு நேராக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு சரி இத்தனாம் தேதி வாங்க நம்ம விசாரணை நடத்துவோம் அப்படின்னு சொல்ல, அதே போல் இவங்கெல்லாம் மொத்தமாக அந்த விசாரணை நடக்க கூப்பிட்ட தேதிக்கு இவங்க நேராக போக, அங்கே போனால் இந்த நாலு மகளிர் ஆணைய அதிகாரிகள் இவங்க இந்த அந்த அளவுக்கு பார்த்தாலே தெரியுது உட்காந்துருக்குறாங்களாம். உட்காந்துருக்கும் பொழுது இவங்க கேட்ட கேள்விகளும் மிகப்பெரிய அதிசயமான ஒரு கேள்வியாக இருந்திருக்கு. அப்படி அந்த அதிசயமான கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்க இருக்கும்போது தான் ஒருத்தர் பார்த்துருக்காப்புல என்ன அப்படின்னா, இவங்க தலைக்கு மேலே ஒரு ஃபோட்டோ இருந்திருக்கு.
அந்த ஃபோட்டோ ஒரு இந்து மத தேவியினுடைய ஒரு ஃபோட்டோ. ஆனால் இந்த மகளிர் ஆணையம் அப்படிங்கிறது வந்து எல்லா மதத்தினருக்கும், இஸ்லாத்துக்குள்ள உள்ளவங்களுக்கும் சரி, எந்த மதமான கிறிஸ்டியனுக்கும் சரி, இந்துக்களுக்கும் சரி, எல்லாத்துக்கும் சரி, எந்த இனம் மதம் ஜாதியெல்லாம் பா பாகுபாடு இல்லாமல் அவங்களுக்கு நியாயம் வழங்குவதற்காக, அவங்களுடைய பிரச்சனைகளை கேட்கறதுக்காக, சட்ட திருத்தங்கள் கூட கொண்டு வர்றதுக்காக தான் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே அவங்களுக்கு, அந்த ட்ரைபல்ல இருந்து வந்தவங்களுக்கு ஒரு விதமான சந்தேகம் வந்துருச்சு. அந்த சந்தேகத்தை நிரூபிக்கிற விதமா இவங்க என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, யாருமா இப்படி கேவலமான ஒரு வார்த்தை சொன்னது, இப்படி சீரழிச்சு போடுவோம், கேங் ரேப் பண்ணி போடுவோம் அப்படின்னு சொன்ன யாருமா அப்படி சொன்னது, எங்க இருக்கா, என்ன ஏது, அதையெல்லாம் கேட்காம இவங்க கேட்டிருக்க கேள்வி என்ன அப்படின்னா, ஆமா நீங்கள் தான் ட்ரைபல் ஆச்சே, டெல்லிக்கு எதுக்கு போனீங்க, சொந்த ஊர்ல வேலை இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஏன் அவங்க வந்து நர்ஸாக்குறேன்னு சொன்னாங்களா அப்படின்னு இருக்குதுங்க. அப்புறம் ஆமாம் நீங்களாம் வந்து ஆதிவாசிகளாச்சே, அங்கே வந்து இதுக்கு முன்னாடி இந்துக்களாக தானே இருந்திருக்கீங்க, உங்களை யார் மதம் மாற்றினது, எதுக்காக மதம் மாறினீங்க, உங்களை எந்த பா அந்த மதம் மாற்றின பாஸ்டர் பேர் என்ன, அந்த பாதிரியார் பேர் என்ன, எந்த சத்தீஸ்கர் மாநிலத்தாளா இல்லை கேரளாவில் இருந்து வந்தாங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இல்லை அவங்க வந்து மாதம் மாதம் வருவாங்களா, இல்லை வருஷம் வருஷம் ஏதாவது அரிசி பருப்புலாம் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்க, இதை இதை கேட்டதுமே அவங்களுக்கு சிரிக்கிறதா வேதனைப்படுறதா தெரில. தங்களை இப்படி அவமானப்படுத்துகிற விதமாக, இதாவது ஒரு பெண்ணை பார்த்து உன்னை உன்னை வச்சு கேங் ரேப் பண்ணி விடுவோன்னு ஒருத்தங்க ஒரு பொம்பளை ஒரு ஒருத்தனோ ஒரு பொம்பளை சொல்கிறா அப்படின்னா அது எவ்வளோ பெரிய கிரிமினல், கிட்டத்தட்ட கிரிமினல் குற்றம். அப்போ இதை விசாரித்து என்ன ஏது, ஏன் இந்த மாதிரியான கேவலமான வார்த்தையை சொன்ன அப்படின்னு அந்த பொம்பளையை பிடிச்சி விசாரிக்கணும். அதையெல்லாம் விட்டுவிட்டாங்க. விட்டுவிட்டு வந்து முதல்லையே அவங்க இந்த போட்டாவை கொண்டு வந்து மாட்டிட்டாங்க. ஒருவேளை இந்த போட்டோவை எதுக்கு மாட்டினாங்கன்னா, நீ நீங்கள் வராதிங்க, உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது, உங்களுக்கெல்லாம் இங்கே நியாயம்லாம் கிடைக்காது, நீங்கள் வந்து மதம் மாறின ஆள், அதனால போயிருங்க அப்படிங்கிற மாதிரி தெரிவிக்கிறதுக்காகவோ என்னவோ அவங்க முதல்ல தலைக்கு மேலேயே அந்த போட்டோவை மாட்டி வச்சுட்டாங்க. அப்புறம் அந்த கீழே இருந்தவங்கெல்லாம் பா எல்லாரும் பார்த்துருக்காங்க, நம்ம எவ்வளோ வேதனையில் இந்த பிரச்சனையை கொண்டு வந்திருக்கோம், இவங்க என்னடானா இந்த கேள்வியை கேட்கறத பார்த்தா இது அது அதோட அதிகமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் ஏன் வந்து போலீஸ்கிட்ட சொல்லிட்டு போகலை, போலீஸ்கிட்ட சொல்லிட்டு போகலை, எங்கே டெல்லிக்கு போகணும் அப்படின்னா அந்த ஊரில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோமா, நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். போகிற வர்றவங்கெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லிட்டு போகணுமா, ஏன் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லாமல் போனீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப அந்த போலீஸ் விஷயத்தையே கேட்குறாங்க கேட்குறாங்களா. அதாவது வந்து எதுக்காக திரும்ப திரும்ப அந்த போலீஸ் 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 அப்படிங்கிற வார்த்தையை சொன்னால் இவங்க பயந்துக்கிட்டு நம்ம எதுக்குடா பிரச்சனை தேவையில்லாமல், அவன் என்னமோ சொல்லிட்டு போகிறான், நம்ம எதுக்கு கேஸ் கொடுக்கணும், நம்ம போய் இனிமேல் ஊரில் எங்கள் மாடு மேய்ச்சிக்கலாம், எங்கள் ஆதிவாசியாகவே இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அதே தான். எதுக்காக மதம் மாறினீங்க? எதுக்காக போலீஸ்கிட்ட சொல்லாமல் போனீங்க? அந்த பாஸ்டர் பாதிரியார் கேரளத்துக்காரரா இல்லை சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ளவரா? எத்தனை காலமாக அந்த ஆதிவாசி ஏரியாவில் நடக்குது அப்படின்னு சம்பந்தம் இல்லாத தேவையில்லாத கேள்வியை கேட்டு கடைசியில் அவங்க எல்லாம் பார்த்தாங்க. அம்மா தெரியாதனமாக நாங்கள் வந்துட்டோம்மா, நீங்கள் இப்படி ஒரு ஃபோட்டோவை வச்சுருக்கீங்க, இந்த ஃபோட்டோவை இந்த ஃபோட்டோவை இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்க்கல, பார்த்துருந்தா வந்திருக்க மாட்டோமா, இனிமேல் நாங்கள் இந்த பக்கமே வர மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் அவங்க சிரிக்கிறதா தங்களுடைய நிலைமையை நினச்சி வேதனைப்படுறதா அப்படின்னு தெரியாமல் எல்லாத்துலேயும் வந்தவங்ககிட்ட எல்லாம் பேட்டி கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. இனிமேல் நாங்கள் இந்த பக்கம் வரமாட்டோங்க, இங்கே நியாயம்லாம் எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த கேவலம் தான் இங்கே இந்த சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடந்திருக்கு. அப்போ உண்மையை சொல்ல போனால் இனிமேல் கிறிஸ்தவர்கள் வந்து தங்களுக்குன்னு ஒரு பாதிப்பு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போனாலும் இல்லை போலீஸுக்கு போனாலும் இல்லை மகளிர் ஆணையத்துக்கே போனாலும் எந்த பாதுகாப்பும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நியாயம்லாம் கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. இனிமே கிறிஸ்தவர்களுடைய கேஸு எதுவுமே வேலிடு கிடையாது. அவங்களுடைய நிலைமை பரிதாபம். அதுபோல் இனிமே காலம் செல்லாது. வடநாட்டு கிறிஸ்தவர்களை போலீஸும் கைவிட்டுருச்சு, கோர்ட்டுகளும் கைவிட்டுருச்சு, மகளிர் ஆணையங்களும் கைவிட்டுருச்சு. இன்னும் கொஞ்ச காலம்தான் இந்தியாவே கைவிட போகுது. அதுக்கு முன்னாடி நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்துடணும், எப்படியாவது இந்த உலகத்தை விட்டு போயிடணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமென்.